சாம்பார் சாதம் பிடிக்கலையா என்ன உனக்கு? ஆ ஜெஸ்ஸி லைவ் போகிறேன்டி, வாடி ஏஜுரி வா. என்ன ஜெஸ்ஸி? ஜெஸ்ஸி குட் கேர்ள், என்ன படுத்துக்கின வரலையா? ஆ ஏன் ஜெஸ்ஸி என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? ம் ஏன் ஜெஸ்ஸி ரொம்ப நாள் கழித்து லைவுக்கு வந்திருக்கோம், அப்படி தானே? ஓ லாக்கு. ம் ஜெஸ்ஸி காது சொரிஞ்சிக்கினே ஏன்டி இதுவை பண்ணினுங்கிற? ஆ காதை காட்டு. என்ன காதில் என்ன அழுக்கா இருக்கா என்ன? சாமி இரு, காதை பார்க்குறேன் இரு. என்னாச்சு காதில்? காதை சொரிஞ்சிக்கினே இருக்காத, மருந்து தடவி விட்றேன் இரு. ஆ விடு விடு விடு. என்னாச்சு காதில்? ஒன்றாவாது, கடிக்க வராதுடி. ஏதாவது ஒன்று பண்ணா எதுக்குடி கடிக்க வர? காது இது பண்ண பைத்தியம், எதுக்கு கடிக்க வர? ஏண்டி எதுக்கு கடிக்க வரேன்ற? காது இது பண்ணா ஆ கடிப்பியா? அப்படிதான் இப்படிதான் கடிப்பியா? அப்படியா சொல்லி கொடுத்தா? ஆ போடுவேன் அடி. இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணனா ஞாபகம் வச்சுக்கோ, கடிக்கலாம் கூடாது சரியா? என்ன ஜெஸ்ஸி லைவ் போயிருக்கோம், நான் அமைதியாக இருக்க? ஆ ஏண்டி லைவ் போயிருக்கோம் அமைதியாக இருக்க? என்னாச்சு? சாப்பிட்டது சரியில்லையா? வாந்தி வேற எடுத்து வச்சுக்கிற. வா இங்கே வா. வரலையா? ம் ஜெஸ்ஸி உன்னதாண்டி. கீழே போகலாமா? வாக்கிங் போகலாமா கீழே? ஆ கீழே போய் வாக்கிங் போகலாமாடி பைத்தியம்? ஜெஸ்ஸி கீழே போய் வாக்கிங் போகலாமா? வரியா? வரியா சொல்லு, நான் போட்டா? நான் போகிறேன்ப்பா. சப்பா ஆ நான் போகிறேன் கீழே. நீ வந்தா வா, வரா கட்டிப்போ. நீ வர தேவை. இப்போ என்னத்துக்கு ஏஞ்சி ஓடிற? இப்போ என்னத்துக்கு ஏஞ்சி ஓடிற என்ன? ஆ இப்போ என்னத்துக்கு ஏஞ்சி ஓடுற? பத்து தானே அந்த படுக்க வேண்டியதானே, ஏன் கீழே போகிறேன்னு ஒன்று வந்த? நான் சாப்பிட்டு சரிம்மா நான் வழியா நான் வாந்தி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? என்ன காது அரிக்குதா? இங்கே வாடி, நான் இப்படி போகிறேன், நீ எங்கே அங்கே உள்ளெல்லாம் போக முடியாது, வா. நான் போகிறேன், வரியா வரலையா கீழே?
மாத்துனீங்க.
சொரியறதே வேலையாக வச்சுக்காதடி. ஆ, எப்போ பாரு சொரிஞ்சிக்கினே இருக்கிறது. போய் நல்லா மொட்டை மாடியில் அந்த மண்ணில் போட்டு உருள்றது, அப்புறம் இங்கே வந்து சொரியறது, இதே தான் வேலையா உனக்கு? ஆ, வரலையா என்ன மறுபடியும் பார்த்துட்ட? அப்போ நான் போட்டா? நான் போட்டா சொல்லு. வாழை மட்டும் ஆட்டி ஆட்டி காமிக்காத. நான் போட்டா? ஆ ஜெசி போட்டாமா? சரி போகிறேன், பாய். நீ வரத்தவலை போ, நீ வரத்தவலை. சரி நான் போகிறேன், நான் போகிறேன்ப்பா. கீழே நீ வந்தாவா வராகாட்டி போ, நான் போகிறேன். சப்பா அம்மாடி அப்பாடி. ஐயோ, அதுக்கு முதல்ல வர வேண்டியது தானே. என்னத்துக்கு அந்த பந்தா? ஆ இல்லை கேட்குறேன், என்னத்துக்கு அந்த பந்தான்னு? எதுக்கு பந்தா? முதல்ல வரணும் அதுக்கு. வா நான் போகிறேன் வா. பின்னாடிலாம் ஏற தேவையில்ல வா. சும்மாலாம் சொல்ல வா, உண்மையாக தான் சொல்கிறேன் வா. நான் கீழே தான் போகிறேன் வா. வா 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 வா. கீழே வந்து பாத்ரூம்லாம் போய் வைக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ, புரியுதா? என்ன பாத்ரூம்லாம் போகக்கூடாதுடி, கீழே மேலே தான் போகணும் பாத்ரூம்லாம், சரியா? அது என்னோடய வண்டி தாண்டி, அப்படியே தெரியாத மாதிரி மோப்பம் முடிப்பேன். வா இங்கே வா ஜெஸ்ஸி, இப்படி வா, நம்ம அப்படி போகலாம் வா. என்னோடய வண்டி தாம்மா, என்னத்துக்கு அப்படி மோப்பம் முடிச்சுன்னுக்குற? வண்டிக்குள்ளே ஏதாவது இருக்குதா என்ன? எதுவுமே இருக்காதே, இது ஒரு இத்து போன வண்டியாச்சே, ஒன்றுமே இல்லையேடி. பா எங்கே போகிற ஜெஸ்ஸி? பாத்ரூம் மட்டும் கீழே போகக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ. பாத்ரூம் கீத்ரூம் கீழே போனேன் அவ்வளோதான் உன்னை. இதே வேலையாக போயிடுச்சு. அன்றைக்கி அப்படி தான் கீழே பாத்ரூம் போயிட்டா. ஆ ஏன் ஜெஸ்ஸி? வா வா வா, இப்படி வா, அங்கே போ. ஏய் அதெல்லாம் நக்காதடி, எத்தனை வாட்டி எத்தனை வாட்டிடி உனக்கு சொல்லுவாங்க அதெல்லாம் நக்காதேன்னு. என்னத்த எத்துன்னு வர்ற? வா, பார்த்து பார்த்து பார்த்து. ஜெஸ்ஸி கூடிய சீக்கிரத்தில் பார்வை வந்துடும். ஆனால் அவள் ஏதோ ஒரு இதுவில் அப்படி இப்படின்னு நடக்கிறா. அங்கே போகக்கூடாதுமா, இருட்டாக இருக்கு, அங்கே போகாத வா. ஆல்ரெடி உனக்கு தெரியாது, வா இப்படி வா. ஏய் அதெல்லாம் கண்டதே எடுத்து சாப்பிடாதடி, இதனால தான் வாந்தி எடுக்கிற. கீழே கிடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வாயில் போட்டு மெல்லு. ஜெசி சீக்கிரமாக உனக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலான்னா கண்ணுக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க. பார்த்து பார்த்து பொறுமை, டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா சீக்கிரம் ஜெசிக்கு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏன் ஜெசி இருட்டில் போகாத, இங்கே வா. ஏய் ஜெசி நான் போகிறேன். அவ்வளோ பயம் இருக்குதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு இருட்டில் போகிற? உன் கலருக்கு தெரியவே மாட்டேங்கிறடி நீ இருட்டில் போனா. ஏன் ஜெசி இருட்டில் போனால் தெரியவே மாட்டேங்கிற தெரியுமா? ஏய் பாத்ரூம் போகாத. ஷோ ஏன் ஜெசி இந்த மாதிரி பண்ணுற?
கீழே சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறாங்க, நீங்கள் வந்து பாத்ரூம் போய் இந்த மாதிரி பண்ணி வைக்கிற. ஆ ஏண்டி சாப்பிட்ட உடனே, ஏய் சாப்பிட்ட உடனே வாய் போனியா? மேலே தானே போனேன், இங்கே மோப்பு முடிக்கிறத பார்த்தா கீழே போயிட போகிற. ஏய் ஜெசி இதை பாரு. ஐயையோ வேலை வைக்க போகுது. கீழெல்லாம் போகக்கூடாது, மேலே போயிட்டு போ, மேலே போயிட்டு போ. போ மொட்டை மாடிக்கு போ, மொட்டை மாடிக்கு போய் போ. என்ன மொட்டை மாடிக்கு போயிட்டு போறியா? ஆ போறியாம்மா மொட்டை மாடிக்கு போயிட்டு? வாடி கருப்பி, எங்கே போய் போய் உக்காந்துக்கிற? அவள் தான் சொரிய ஆரம்பிச்சு. என்ன பத்துட்ட? என்னடி பத்துட்ட? ஏண்டி என்ன பத்துட்ட? வீடியோ எடுக்கலான்னு கூப்பிட்டா பத்துட்டுக்கிற? வரலையா? வரியா வரலையா? சரி போகலாமா, மேலே போகலாமா? ஆ எல்லாத்துக்கும் வாழை வாழை ஆட்டாது ஜெசி. மேலே போகலாமா? மேலே போகலாமாடி? உன்ன மாதிரியே இன்றைக்கி ஒரு நாய் ஒன்று பார்த்தேன் தெரியுமா? ஆனால் அது அழகாக வாயில் பிஸ்கெட்டை வச்சு எடுத்துன்னு போகுது. உன் கையெல்லாம் கொடுத்தா அந்த பிஸ்கெட் அவ்வளோதான். நீ என்ன வாயில் வச்சு எத்தனை வருவ? எல்லாத்துக்கும் ஒரு வாழை ஒன்று ஆட்டிடுவல்ல நீ. ஆமாம் தான் ஜெஸ்ஸி குட் கேர்ள் தானே? பத்தியா என்ன கேடி, குட் கேர்ளுன்னா வாழாட்டணும் இல்லை ஜெஸ்ஸி, அப்படி தானே? குட் கேர்ள்னா வாழாட்டணும் தானே? என்ன ஜெஸ்ஸி? ஆ மேலே போகலாமா? ஆ போர் அடிக்குதா உனக்கு? மேலே போகலாமா? கீழே பத்துக்கிறியாடி நீ இனிமேல்? மேலே வர தேவையில்ல ஜெஸ்ஸி, கீழே பத்துக்கிறியா என்ன? சரி வா, வெளியே ஏதோ பூனை சவுண்டு கேட்குது. ஐயோ ஓடி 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 ஓடி, பூனை பூனை பூனை. அங்கே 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 கதவாண்டா, இது பாரு, கதவை யாரோ தட்டுறாங்கன்னு நினைக்கிறேன் பாரு. ஐயோ யாரோ தட்டுறாங்க பாரு. யார் பாரு, யார் பாரு, யார் மதே? பேப்பர் அதே, அதெல்லாம் எடுத்துன்னு ஓடாத. ஏய் ஏய் எத்துன்னு வந்து கொன்றுவோம் உன்னை. இங்கே வா, ஆ பேப்பர் குத்துரு. அந்த பேப்பர்லாம் எடுத்து வாயில் போட்டு மெல்லாதரி ஜெசி. குடு குடு, குடுங்கண்ணா கடிக்க வருவாள். குடு குடு குடு. என்னது இது வாயில் இப்படி வச்சுட்டு இருப்பாங்க. பா போகலாமா? நான் மேலே போகலாமா? சரி பாய்.
ஜெஸ்ஸி பாய் சொல்லு. ஜெஸ்ஸி, அடி பைத்தியம், அதை குத்துறி. அது சொன்னால் புரிஞ்சுக்க ஜெஸ்ஸி. அது பாவம் ஒரு கட்சிக்காரர், அதை எடுத்து கச்சின்னு இருக்கிற. வேணாம் வா, சொன்னா கேளு, வா போகலாம். ஏய் எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஜெஸ்ஸி, அதிசயமாக நம்ம வீடியோக்கெல்லாம் கமெண்ட்லாம் வருது இல்லை? ஏண்டி சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்ணும், சாப்பிட்ணும், இனிமேல் தான், இனிமேல் தான், இனிமேல் தான் சாப்பிட்ணும். இந்த அம்மா இப்போ தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு இந்த அம்மா உடனே வாமிட் எடுத்து வச்சிட்டாங்க. இந்த இப்போ கீழே வந்து பாத்ரூம் போயிட்டா. பாத்ரூம் போயிட்டு இந்த இடத்த தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த இதை பிச்சு போடுறா. இதை காலையில் பெருக்கணும். நிறையா வேலைகள் இருக்குது. ஜெசி, ஜெசி வா, மேலே போகலாம் வா. நீ இப்படியே விட்டா வேலையாகாது ஒன்று. வா, கொசு இருக்கு. இவகிட்ட என்ன ஒன்றுன்னா இதை என்ன முடிஞ்சிச்சா? அவ்வளோதானா? கச்சி போட்டாச்சா? போதுமா? போதுமா என்ன? போதுமா? போகலாமாடி? இன்னும் மேலே போகலாமா? 10 நிமிஷம் வீடியோ ஜெஸ்ஸி இது. 10 நிமிஷம் வீடியோ எடுத்தாச்சு. மேலே போகலாம் சரியா? ஓகே ஓகே, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஜெஸ்ஸிக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய் சொல்லு ஜெஸ்ஸி. வாலாட்டி பாய் சொல்லுமா. ஜெஸ்ஸி குட் கேர்ள், பாய் சொல்லுவாங்க. பாய் சொல்லு வாலாட்டி. சொல்றி, மற்ற நேரம்லாம் வாலாட்டுவ. குட் கேர்ள் இல்லையா அப்போ நீ? ஏதோ உந்துதுரி, என்ன உந்துதுன்னு தெரில. குட் கேர்ள் தானே நீ ஜெஸ்ஸி? குட் கேர்ள் இல்லையா? சரி okay, bye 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 bye.